எனக்கு மிகவும் பிரியமான நண்பர் சகோதர சகோதரிகளே, பிள்ளைகளே, உங்கள் ஒவ்வொருவரையும் வாழ்த்துகிறேன். ஒவ்வொருவருக்கும் குழந்தைகள் தின நல்வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கு எல்லா இடங்களிலும் குழந்தைகள் தினத்தை கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். கர்த்தர் நம்முடைய பிள்ளைகளை தேசத்திற்கும் சமுதாயத்திற்கும் குடும்பத்திற்கும் ஒரு ஆசீர்வாதத்தின் வாய்க்காலாய் கர்த்தர் வைப்பாராக என்று நான் ஒவ்வொரு பிள்ளைகளையும் மனதார வாழ்த்தி நான் ஆசீர்வதிக்கிறேன். கர்த்தர் நம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிக்கும்படி இந்த நாளில் கர்த்தர் என் இருதயத்தில் போட்ட ஒரு வார்த்தையை உங்களோடு கூட நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். அது என்ன என்று பார்ப்போம். சங்கீதம் 128வது சங்கீதம் 3வது வசனத்தினுடைய கடைசி பகுதி சொல்கிறது, உன் பிள்ளைகள் உன் பந்தியை சுற்றிலும் ஒலிவ மர கன்றுகளைப் போல இருப்பார்கள். உன் பிள்ளைகள் உன் பந்தியை சுற்றிலும் ஒலிவ மர கன்றுகளைப் போல இருப்பார்கள் என்று பிள்ளைகளுக்கான ஆசீர்வாதத்தை இந்த பகுதியில் நாம் பார்க்கிறோம். வேதத்தில் மிக முக்கியமான சங்கீதம் இந்த சங்கீதம். ஒவ்வொரு நாளும் யூத குலத்தின் வழக்கத்தின்படி எல்லா யூதர்களும் 3 முறை, எல்லா யூத ஆண் பிள்ளைகளும் 3 முறை தேவ சமூகத்திற்கு போக வேண்டும். வயதில் மூத்தவர்களுக்கும் இந்த வார்த்தை சொல்லும் பொழுது வயதில் மூத்தவர்கள் சொல்லுவார்கள், என்னை இப்படியெல்லாம் ஆசீர்வதித்திருக்கிறீரே, உமக்கு நன்றி ஆண்டவரே என்று சொல்லி. நடு வயதில் இருக்கிறவர்கள் சொல்லுவார்கள், கர்த்தாவே நீர் என்னை இப்படி ஆசீர்வதித்து வருகிறீரே, அதற்காய் ஸ்தோத்திரம் என்று சொல்லி. சின்ன பிள்ளைகள் சொல்வார்கள், என்னை இப்படியெல்லாம் ஆசீர்வதிக்க போகிறீரே, அதற்காய் உமக்கு நன்றி என்று சொல்லி இந்த சங்கீதத்தை மேன்மைப்படுத்தி பேசுவார்கள், கர்த்தரை தொழுது கொள்வார்கள். அதில் இருக்கிற இந்த வார்த்தை தான், உன் பிள்ளைகள் ஒலிவ மர கன்றுகளைப் போல இருப்பார்களாம். நம்முடைய பிள்ளைகள் எப்பொழுதும் விலையேற பெற்றவர்கள். வேத வசனம் சொல்லுகிறது, பிள்ளைகள் கர்த்தரால் வரும் சுதந்திரம் என்று சொல்லி கர்த்தருடைய கரத்திலிருந்து பெற்றுக்கொள்ளுகிற ஒரு ஆசீர்வாதம் நம்முடைய சுதந்திரமாய் கர்த்தர் நம்மை நம்பி நம்முடைய கரத்திலே கர்த்தர் பிள்ளைகளை கொடுத்திருக்கிறார். இந்த பிள்ளைகளுடைய வாழ்க்கையை கர்த்தர் இந்த நாளிலே அலங்கரித்து ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்தி உயர்த்தி நிலைநிறுத்துவாராக. இந்த வார்த்தையை கேட்கிற பிள்ளைகள் ஒவ்வொருவரும் எப்பவுமே உங்களை அண்டர் எஸ்டிமேட் பண்ணவே பண்ணாதீங்க. இந்த சிலர் யோசிப்பாங்க, ஐயோ என் பிள்ளை படிக்கவே மாட்டேங்குது, என் பிள்ளை சரியா மார்க் எடுக்கலை, என் பிள்ளை நல்ல வசனம் சொல்ல மாட்டேங்குது, என் பிள்ளை மற்ற பிள்ளைகளைப் போல இல்லைன்னு சொல்லி மற்றவர்களோடு கூட ஒரு நாள் கம்பேர் பண்ணாதீங்க. நன்றாய் கவனித்துக் கொள்ளுங்கள். யாரிடத்திலும் இல்லாத ஏதோ ஒரு விசேஷம், ஏதோ ஒரு பிளஸ்ஸிங் உன்னுடைய பிள்ளையின் கரத்திலே அவர் கொடுக்க அவர் போதுமானவராய் இருக்கிறார். இன்றைக்கு குழந்தைகள் தின நல்ல நாளிலே என் பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் கர்த்தருடைய வார்த்தையை கொண்டு நான் ஆசீர்வதிப்பதில் அதிக மகிழ்ச்சி அடைகிறேன். அவர் உங்களை மேன்மைப்படுத்துவார். கர்த்தருடைய கரத்திலிருந்து நம்முடைய பிள்ளைகள் ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள வேண்டும். நம்முடைய பிள்ளைகள் மேன்மை அடைய வேண்டுமேயானால் வேத வசனம் என்ன சொல்லுகிறது என்று பார்ப்போம். நீதிமொழிகள் 22:6 சொல்லுகிறது, பிள்ளையானவனை நடக்க வேண்டிய வழியிலே நடத்து என்று சொல்லி கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. நம்முடைய பிள்ளைகளை நடத்த வேண்டிய வழியில் நீங்களும் நானும் என்ன செய்ய வேண்டும்? நடத்த வேண்டும். ஏதோ இஷ்டத்துக்கு தாறுமாறா ஆடட்டும், இஷ்டத்துக்கு போகட்டும், சினிமா பார்க்கட்டும், சினிமா பார்க்கறதுக்கு பெர்மிஷன் கொடுத்து அனுப்புகிற எத்தனையோ பெற்றோர் இருக்கிறாங்க. காசு கொடுத்து அனுப்புகிற எத்தனையோ பெற்றோர் இருக்கிறாங்க. சிலருக்கெல்லாம் எப்படி தெரியுமா, ஞாயிற்றுக்கிழமை ஆராதனை முடிகிற வரைக்கும் சர்ச்சில் குடும்பமாக உட்காந்துருப்பான். அப்புறம் பார்த்தீங்கன்னா குடும்பமாக சேர்ந்து போய் உட்கார்ற இடங்க தெரியுமா, சினிமா தேட்டரில் போய் உட்காந்துருப்பான். ஏன்னா வாரத்தில் ஒரு நாள் தான் பிரதர் எங்களுக்கு ஃப்ரீயாக இருக்குது. அதனால இப்படி நம் பிள்ளைகளுக்கு சுதந்திரம் தருகிறோம், ஃப்ரீடம் தருகிறோம் என்று சொல்லி பிள்ளைகளுக்கு நான் தப்பான ஒரு கைடன்ஸ் கொடுக்கிறோம். அதற்கு பிறகு என்ன தெரியுமா சொல்கிறோம்? யோ, என் பிள்ளை இப்படி தலைவலியாக இருக்குது, என் பிள்ளை கீழ்ப்படியாமல் இருக்குது, என் பிள்ளை ஊர் சுத்துது, என் பிள்ளை காலேஜ் போக மாட்டேங்குது, என் பிள்ளை படிக்க மாட்டேங்குதுன்னு சொல்லி நாம் கொடுக்கிற எல்லா ஃப்ரீடத்தையும் மிஸ்யூஸ் பண்ணிடுறாங்க. நன்றாய் கவனிங்கள், பெற்றோர்கள் நடத்த வேண்டிய வழியிலே நீங்களும் நானும் நடத்த பழகி இருக்க வேண்டும். அதுதான் நம்முடைய ஆசீர்வாதம். இன்றைக்கு எத்தனையோ பெற்றோர் சில காரியங்களில் தவறி இருக்கிறார்கள். ஐயோ, நான் விட்டுட்டேனே, இனி என் பிள்ளையை மடக்கி பிடிப்பது எப்படி, எப்படி என் பிள்ளையை அடக்குவது எப்படி? சில நேரங்களில் அடக்க வேண்டிய நேரத்தில் நாம் அடக்குவது மிகவும் நல்லது. எனவே தான் வேதம் சொல்லுகிறது, நடத்த வேண்டிய வழியிலே நடத்து, கர்த்தருக்கு ஏற்ற சிட்சையில் நீங்களும் நானும் நடத்த வேண்டும். கர்த்தருக்கு ஏற்றபடி நடத்த வேண்டும். வசனத்தை சொல்லி கொடுத்து நடத்தணும். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பிள்ளைங்க கிட்ட இப்பா ஒரு நல்ல ஒரு 4 வசனம் சொல்லுனா 4 வசனம் வாயில வராது. 4 சினிமா பாட்டு பாட சொல்லுங்க, நல்லா பாடுவான், சுதி மாறாமல் பாடுவான். 4 பாட்டு இயேசுநாதர் பாட்டை பாடுப்பா, கர்த்தருடைய பாட்டை பாடுப்பானா ஒரு பிள்ளைக்கு பாட்டு வராது. ஆனால் சினிமா பாட்டை பயங்கரமாக பாடுவான். அதை என்கரேஜ் பண்ணுற ஒரு முட்டாள் பெற்றோர்களும் இந்த உலகத்தில் உண்டு. நன்றாய் கவனித்து பாருங்கள். இன்றைக்கு நம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையை என் பிள்ளையை உன் கையில் கொடுத்தாரு தெரியுமா? இன்றைக்கி எத்தனை பேர் வெளியில் பிள்ளை இல்லாமல் இருக்கிறான் தெரியுமா? எத்தனை பேர் தெரியுமா குழந்தை பாக்கியம் வேணும்னு காத்து நிற்கிறான். அவங்களா கொடுக்காம கர்த்தர் உன் கையில் கொடுத்தது காரணம் என்ன தெரியுமா? கர்த்தருக்கேற்ற சிட்சையில் கர்த்தருடைய தெய்வ பயத்தில் நடத்துவதற்காக. இரண்டாவது, கர்த்தர் நம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிக்க வேண்டுமே ஆனால் நாம் செய்ய வேண்டிய ஒரு காரியம் என்ன தெரியுமா? கொலோசியர் 3:21 சொல்லுகிறது, பிதாக்களே உங்கள் பிள்ளைகள் திடனற்று போகாதபடி அவர்களுக்கு கோபம் ஊட்டாதிருங்கள். திடனற்று போகாதபடிக்கு அவர்களை கோபம் ஊட்டாதிருங்கள். இன்னைக்கு எதுக்கு எடுத்தாலும் பிள்ளைங்களை கோபப்படுத்தி பார்க்கக்கூடாது, கோபப்படுத்தி பேசக்கூடாது. நீங்க எல்லாம் யோசிச்சு பாருங்க, எதுக்கு எடுத்தாலும் கோவப்பட்டு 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 இஷ்டத்துக்கு வார்த்தைகளை விட்டு வார்த்தைகளை விட்டு வார்த்தைகளை விட்டு வார்த்தைகளை விட்டு. நன்றாய் கவனியுங்கள். இன்றைக்கு அப்படி அவன் திடனற்று போயிடுவான். அவனுடைய இருதயத்தில் நம்பிக்கை, கான்ஃபிடென்ஸ் வராது. இருதயத்தில் எந்த வேலை செஞ்சாலும் அவனுக்கு ஒரு நம்பிக்கை இருக்காது, திடனற்று போயிடுவான். யோசிப்பான், ஐயோ என் வாழ்க்கை எப்படி ஆயிருமோ அப்படி ஆயிருமோன்னு. இன்றைக்கு இந்த சிறுவர் தின நல்ல நாளிலே, குழந்தைகள் நாளிலே இன்றைக்கு நாம் எடுக்க வேண்டிய ஒரு காரியம், என் பிள்ளை அனாவசியமாக திட்ட மாட்டேன். காலையில் எந்திரிக்கும் போது கண்ட மாதிரி திட்டுறது, வாய்க்கு வந்ததெல்லாம் சொல்லி திட்டுறது, எவ்வளவு கேவலமாக திட்டுறது, யாரை பெற்றெடுத்த பிள்ளையவே கேவலமாய் பேசுவது அது அல்லையா. ஒருவேளை கர்த்தர் நம்மை அப்படி பேசியிருந்தால் நீங்களும் நானும் எங்கே போயிருப்போம்? கர்த்தர் நம்மை அப்படி ஒதுக்கியிருந்தால் நீங்களும் நானும் எங்கே போயிருப்போம்? சற்று நிதானித்து கவனிக்க வேண்டும். முதலில் வாசித்த வேத வசனத்தின்படி உன் பிள்ளைகள் ஒலிவ மரக்கன்றுகள். ஒலிவ மரத்திற்கு நல்ல ஒரு உச்சிதம் ஒன்று உண்டு, அது விலை உயர்ந்த ஒரு எண்ணெய். உன் பிள்ளை விலை உயர்ந்தவர்களாய் இருப்பார்கள். உயர்ந்த ஸ்தானத்தில் கர்த்தர் நிற்கச் செய்வார். ஒருவன் எருசலேமை விட்டு சமாரியாவுக்கு போகும்பொழுது சமாரியன் வழியிலே பார்த்து அவனுடைய காயங்களிலே எண்ணெயை வார்த்தானாம். எண்ணெய் எதை குறிக்கிறது தெரியுமா? காயங்களை ஆற்றக்கூடியது. உன் பிள்ளைகள் உன் இருதயத்தில் இருக்கிற காயத்தை எல்லாம் ஆற்றுவார்கள். கஷ்டப்பட்டு உழைச்சி உழைச்சி பிள்ளையை படிக்க வச்சிங்கல்ல, உன் இருதயத்தில் இருக்கிற காயங்களை எல்லாம் உன் பிள்ளைகள் ஆற்றுவார்கள். யாக்கோபு நடந்து போகும்பொழுது கையிலே எண்ணெயோடு போனான். தன்னுடைய கால்களிலே தடவி படுத்துக் கொள்வதற்கு இளைப்பாறுதலை உன் பிள்ளைகள் கொடுக்கும். அது மாத்திரமல்ல, ராஜாக்களை அபிஷேகம் செய்வதற்கு இந்த ஒலிவ எண்ணெய் தான் கொம்பிலே நிரப்பி கொண்டு போவார்கள். இன்றைக்கு உன் பிள்ளைகள் அநேகருக்கு ஆசீர்வாதமாய் கர்த்தர் நிறுத்துவார். பிள்ளைகளுடைய வாழ்க்கை அலங்கரிக்கப்படும், மேன்மைப்படுத்துவார், கனப்படுத்துவார். உன் பிள்ளைகளை ஒரு நாளும் கைவிடவே மாட்டார். ஐயோ என் பிள்ளை ரட்சிக்கப்படாதா, என் பிள்ளை கர்த்தரை தேடாதான்னு சொல்லி எந்தெந்த பெற்றோரெல்லாம் இன்றைக்கி அழுது புலம்பிட்டு இருக்கீங்களோ, உன் பிள்ளைகளுடைய ரட்சிப்பை உன் கண்கள் பார்க்கும். உன் பிள்ளை வேதத்தை சுமந்து கர்த்தருடைய வார்த்தையை சொல்கிற அழகை நீங்கள் உன் கண்ணால் பார்ப்பீங்க. கர்த்தர் உங்களை மேன்மைப்படுத்துவார். உங்கள் ஒவ்வொருவரையும் நான் வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன், மேன்மைப்படுத்துவாராக. Happy Children's Day. God bless you.